பணிக்கு இடையே தளபதி கச்சேரி பாடலுக்கு அசத்தல் நடனம் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வரும் தளபதி கச்சேரி பாடல் தலைவர் விஜய் அவர்கள் தீவிர அரசியலில் களமிறங்கிய பின் திரைக்கு வர இருக்கும் அவரது முதல் திரைப்படம் ஜனநாயகன் ஜனநாயகன் திரைப்படமானது வரும் பொங்கலன்றின் வெளியாக உள்ளது இதுதான் அவரது கடைசி படமாக இருக்கும் என்றும் இனியவர் தீவிர அரசியலில் மட்டுமே கவனம் செலுத்தப் போவதாகவும் ஏற்கனவே அவர் கூறியிருந்தார் இந்நிலையில் ஜனநாயகன் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கலான தளபதி கச்சேரி பாடலானது அண்மையில் வெளியாகி மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்று வருகிறது தமிழகம் முழுவதுமே தற்போது இந்த பாடலை தான் வைப் செய்து வருகின்றனர் தற்போது தூய்மை பணியாளரான இளைஞர் ஒருவர் தனது பணிக்கு இடையே தளபதி கச்சேரி பாடலுக்கு நடனமாடி அசத்தும் வீடியோ சமூக வலைதளங்களில் பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது அனிரு இசையில் துள்ளலாக வெளியாகியிருக்கும் தளபதி கச்சேரி பாடலுக்கு அழகான நடன அசைவுகளுடன் அற்புதமாக நடனமாடி அசத்தியுள்ளார் அந்த இளைஞர் குப்பை வண்டியின் முன் நின்று கொண்டு தூய்மைப் பணியாளரான அந்த இளைஞர் ஆடும் நடனம் பலரையும் ஈர்த்துள்ளது தற்போது இந்த வீடியோவை பலரும் ஷேர் செய்தும் வருகின்றனர்